Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை யோபு முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். Job chapter thirty seven verse five. நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். He does great things beyond our understanding. Hallelujah. ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணியில கர்த்தர் உங்களை கொண்டு பயன்படுத்த போகிறார். ஆனா இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அநேக பிரச்சனைகள் மத்தியில நீங்க போராடி கொண்டு இருக்கிறீங்க. அநேகர் உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வனாந்தரத்தின் வழியாக நீங்க சென்று கொண்டு இருக்கிறது போல உங்களுடைய சூழ்நிலைகள் காணப்படுது. அப்படிதானே? ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில எப்படியாச்சும் ஒரு மாற்றம் வரணும், ஆண்டவரே ஏசப்பா இந்த காரியங்கள்லாம் ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லி கூட நீங்க ஒரு கேள்விக்குறியோட நீங்க இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தர் இன்றைக்கு வேத வசனம் மூலமாக உங்களோட பேசுகிறார். கிரகிக்க முடியாத காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வேன் என்று அவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறாராம். நீங்க நினைச்சிருக்கிறீங்க, இந்த சின்ன காரியம் எனக்கு தந்தா ஆண்டவரே போதும்பா, இந்த ஒரு சின்ன மாற்றத்தை எனக்கு தாங்கப்பா, ஆண்டவரே இந்த வனாந்தரத்தின் பாதை ஆண்டவரே ஏசப்பா எனக்கு ரொம்ப கடினமா இருக்கு, ஆண்டவரே ஏசப்பா இந்த பாதையை மாற்றுங்கப்பா, ஏதாவது ஒண்ணு செய்யுங்கப்பான்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சின்ன காரியங்களை செய்வதற்காக ஆண்டவர் உங்களை வனாந்தரத்தின் பாதையில உங்களை கொண்டு வரல. அவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு கிரகிக்க கூடாத காரியங்களை, பெரிய காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நீங்க அதை இப்ப யோசிச்சா கூட உங்களுக்கு அது புரியாது. நம்மளுடைய ஞானத்துல நம்மளுடைய அறிவுல நம்ம அந்த காரியங்களை புரிந்து கொள்ள முடியாது. காரணம், தேவன் விசேஷித்த ஞானம் கொண்டவர். அவர் விசேஷித்த தேவனாக இருக்கிறார். அவரால மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற திட்டங்களை புரிந்து கொள்ள முடியும். ஏன் அப்படின்னா அந்த திட்டத்தை உருவாக்கினதே அவர்தான். அப்போ அவர் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு உங்களோட பேச விரும்புகிறார். கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை மகளே மகனே உன் வாழ்க்கையில செய்வேன் என்று இயேசு வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அப்ப இப்போ இருக்கிற இந்த வனாந்தரம் சூழ்நிலைகள் மாறப்போகுது. கர்த்தர் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்ய போகிறார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நாம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்வேன்னு நீங்க வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஏசப்பா நீங்க அற்புதங்களை செய்யுங்க. ஆண்டவரே ஏசப்பா நீங்க தகப்பனை நாள் வரைக்கும் ஆண்டவரே இந்த வனாந்தரத்தின் பாதையிலும் அதிசயமாக நடத்தி கொண்டு வந்தீங்க. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே பிள்ளைங்களை ஆண்டவரே ஏசப்பா நீங்க தகப்பனே ஏசப்பா அவங்களுக்கு பலனை கொடுங்க, நீங்க கிருபைகளை கொடுங்க, நீங்க பிள்ளைங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். அதனால இப்போ இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அவர் நிச்சயம் செய்வார். God bless you. Have a blessed day.